அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 13/8/2024 ஆடி மாதத்தின் 28ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை நவமி திதி. ஆடி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். தெய்வாம்சம் பொருந்திய சில பொருட்களை நாம் குளிக்கும் தண்ணீரில் சேர்த்து குளிக்கும் போது நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். லக்ஷ்மி கடாட்சம் ஏற்பட வேண்டும் என்றால் லக்ஷ்மி தேவிக்கு உகந்த பொருட்களை நாம் அடிக்கடி உபயோகப்படுத்தணும். அதுவும் நவமி திதியில பொதுவாகவே நவமி திதி பெருமாளுக்கு உகந்த திதியா இருக்கு. அதாவது விஷ்ணு பகவானுக்கு உகந்த திதி, மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த திதி. கடன் தீரணும் அப்படின்னா நமக்கு பண வசியம் உண்டாகணும். பணத்தை அள்ளித்தரக்கூடிய கடவுளாக குபேரனும் பெருமாளும், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாரும் இருக்காங்க. இந்த மூணு பேருக்குமே பிடிச்ச ஒரு பொருள் அப்படின்னா துளசி இலைகள். அந்த துளசி இலைகளை நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் போட்டு குளிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பண வசியம் உண்டாகும். அதை போல் எப்பேற்பட்ட கவலையும் தீரணும் அப்படின்னா அந்த துளசி இலைகளோடு கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சொன்னது ஒரு வகை தாந்திரிகம். இன்னொரு தாந்திரிகமும் சொல்கிறேன். நாளைய தினம் ஆடி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமையில நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் சிறிதளவு பாலும் மஞ்சள் தூளும் கலந்துக்கோங்க. அதாவது காய்ச்சாத பாலை கலக்கணும், காய்ச்சிய பாலை கலக்கக்கூடாது. காய்ச்சாத பாலையும் மஞ்சள் தூளும் ஒன்று, காய்ச்சாத பாலும் மஞ்சள் தூளும் இல்லை அப்படின்னா துளசி இலையும் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து குளிக்கும்போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றலும் நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அருளால உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீரும், பணவசியம் உண்டாகும். இப்போ நான் சொன்ன பரிகாரத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.